ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெக்கேஷன் முடிஞ்சு திருப்பியும் நம்ம ஊருக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. நம்ம வந்து இன்றைக்கி போகும்போது ஒரு வீடியோ வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்தேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வெக்கேஷன் போகும்போது என்னெல்லாம் மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு வெக்கேஷன் முடிஞ்சு ஊருக்கு போகையில் ஊருக்கு போகவும் மனசு இருக்காது, நம்ம சொந்தங்களை விட்டுட்டு போகவும் மனசு இருக்காது. நிறையா பொருளையும் நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். இப்போ வெக்கேஷன் வர்ற எல்லாருமே வந்து நிறையா திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அது என்னென்ன திங்ஸ் நீங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்னென்ன திங்ஸ்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து நம்ம ஊர்லேருந்து அப்படியே வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு தாங்க வந்து போக போகிறோம். இப்போ போகும்போது ஜஸ்ட் ஒரு வீடியோ வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து நிறையா தென்னை மரம் இருக்கும், நிறையா வாழை மரம் இருக்கும், நிறையா வேப்ப மரம் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து இருக்கும். ரெண்டாவது நம்ம ஊரில் நம்ம மிஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா நிறையா வந்து ஆர்கானிக் பொருளை தான் வந்து மிஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஊரில் இந்த வாழை இலையில சாப்பிட்றது என்ன தான் நம்ம வெளியூரில் போய் வாங்கி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலையே இருக்கிற வாழை மரத்துலேருந்து அந்த இலையை வந்து கட் பண்ணி அதில் சோறு போட்டு சாப்பிட்றது இருக்கே, அது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து மனசில் வந்து நிம்மதியாக வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாப்பாடெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நாம் ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம் ஃப்ளைட்டில். அது என்ன சாப்பாடு அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நம்ம அங்கே சாப்பிட்றதுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இதிலேயே தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் தான். இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம வந்து அந்த நம்ம ஊரில் வந்து என்ன செய்வோம், சாப்பாடை சமைச்சு அப்படியே வந்து என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து காய்கறியாக இருக்கட்டும், பொரியலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம வந்து சமைச்சு தான் வந்து சாப்பிடுவோம். இங்கே வந்து எப்படி கேட்டிங்க அப்படின்னா அவங்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து என்ன தெரியுமா, சுடு தண்ணியை ஊற்றிட்டு வந்து தர்றாங்கங்க. அந்த சாப்பாடெலாம் நம்மளுக்கு வந்து செட்டே ஆகாது. நம்ம நல்லா சோறு நிறையா போட்டு குழம்பு நிறையா ஊற்றிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா கூட்டு பொரியல்னு நல்லா விட்டு நல்லா சாப்பிடுவோம் எல்லோரும். நம்மளாம் எல்லாருமே அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம். ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து ஏர்போர்ட்டை ரீச் பண்ணியாச்சு. இதான் நம்ம போக போகிற ஃப்ளைட்டு. அப்படியே போகையில் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். அங்கே ஒரு சாமி இருந்தது, அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இது வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது அந்த சிலையும். இப்போ நம்ம அப்படியே வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து டைமிங் வந்து ஃப்ளைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி நம்ம ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போகும்போது பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு ஃப்ளைட்டு வந்து இருந்ததுங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே போயாச்சு. அதில் ஃப்ளைட்டில் ஏறினதுக்கப்புறம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்தாங்க. அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணியாச்சு.
இதாங்க அந்த சாப்பாடு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நூடுல்ஸ் தாங்க. இது வந்து உள்ளே வந்து நல்லா ஹாட் வாட்டர் போட்டு வந்து வச்சுருக்காங்களாம். அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க, ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானும் உங்களுக்கு வந்து 10 நிமிஷம் கழித்து வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா டக்குன்னு வந்து நம்ம வீடியோ வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஃபாஸ்ட்டு ஃபுட்னால அப்படியே தான் கொடுப்பாங்களாம். சரி ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதுதான் நூடுல்ஸு. இது நல்லா வந்து வெந்து தான் வந்து இருந்தது. சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி தாங்க. இது வந்து பிரியாணி வந்து அதிலே தான் ஊற வச்சு தான் வந்து அப்படியே தர்றாங்க. ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பிரியாணி வந்து ரெடியாக. இந்த பிரியாணியும் வந்து சாப்பிட்டோம். சாப்பாடும் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பிரியாணி வந்து பாருங்கள், இப்படி தான் வந்து இருக்கும். பிரியாணிக்கு சைடிஷ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கலந்து கிடையாது. உள்ளக்கையே வந்து நம்மளுக்கு வந்து பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வந்து கிடக்குங்க. அவ்வளோதான். அதை தான் நம்ம வந்து சாப்பிடணும். இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இவ்வளோ தாங்க இருக்கும். இப்படி தான் இருக்கும் இந்த சாப்பாடு. ஓகே, நம்ம சாப்பிட்டு வந்து முடிச்சாச்சு. ஃபைனலாக வந்து இறங்கி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பேர் வந்து இந்த இடம் வந்து தெரியும். துபாய் தாங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து துபாயோடைய மியூசியம் வந்து காமிக்கிறேன். அதே மாதிரி துபாயில் இருக்கக்கூடிய ஃபேமஸ் அந்த புர்ஜ் கலீஃபா அதுவும் வந்து இதே நம்ம போகிற ரோட்டில் தான் வந்து இருந்தது. புர்ஜ் கலீஃபா வந்து கொஞ்சம் தான் வந்து தெரிஞ்சது. அது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனுடைய ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ நம்ம வந்து அப்படியே போயாச்சு. இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து புர்ஜ் கலீஃபா. அங்கே மேலே இருக்கும் பாருங்கள், அந்த தெரியுது இல்லையா, அதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.